அமெரிக்காவின் விஸ்கசின் நாட்டில் உள்ள மில்வாக்கி நகரத்தை சேர்ந்தவர் யூஜின் மேல்ஃப்ளோவர். இவரது மனைவி யூஜின் பல்விளக்கும் TOOTH BRUSH-ஐ வைத்து கழிவறையை சுத்தம் செய்து வந்துள்ளார். இதனால் கோபமடைந்த யூஜின் அந்த TOOTH BRUSH-ஐ கொண்டே கொடூரமாக தாக்கி அவரது மனைவியை கொலை செய்துள்ளார். பல் துலக்கும் TOOTH BRUSH-ஐ கழிவறையை சுத்தம் செய்ய பயன்படுத்தியதால் ஆத்திரமடைந்து தன் மனைவியை கொடூரமாக கொலை செய்ததாக அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் அவர் தன் வாக்குமூலத்தில் மனைவியை எவ்வாறு கொலை செய்தார் என்பது பற்றியும், தன் மனைவியின் பல்லை பலமுறை கழிவறையில் அடித்து உடைத்திருக்கிறார் என்றும், தன் மனைவியின் தொண்டையை TOOTH BRUSH-ஆல் தாக்கியதாகவும் கூறியுள்ளார். போலீசார் அளித்த அறிக்கையில் அவரின் உடலில் 126 இடங்களில் காயம் இருந்ததாகவும் அது TOOTH BRUSH-ஆல் ஏற்பட்டது எனவும் தெரிவித்துள்ளனர். மேலும் அவருடைய கண்கள், நுரையீரல், சிறுநீரகம் மற்றும் தொண்டையில் அடிபட்டிருந்தது. அவருடைய தொண்டையில் ஏற்பட்ட காயத்தால் இரத்த கசிவு ஏற்பட்டு இறந்ததாக தெரிவித்துள்ளனர். யூஜின் மனசுழற்சி நோயால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என சொல்லப்படுகிறது. இந்த நோய் உள்ளவர்கள் செய்த விஷயங்களை மறுபடியும் மறுபடியும் செய்வார்கள். இந்த வழக்கின் தீர்ப்பு குறித்து சட்ட வல்லுநர்கள் கூறும்போது, யூஜின் தான் செய்த தவறை நினைத்து வருந்தி மன்னிப்பு கேட்டால் குறைந்தபட்சம் 15 வருடம் அல்லது அதிகபட்சம் 60 வருட தண்டனை வழங்கப்படும் என கூறியுள்ளனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.